எனக்கே விபூதி அடிச்ச பாத்தியா, இப்படி வந்து மைசூர் சாண்டல் சோப்பு நிறுவனம் வந்து புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா ஒரிஜினல் மைசூர் சாண்டல் சோப் மாதிரியே போலியா வந்து தயாரிச்சு மார்க்கெட்ல வந்து வித்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் மைசூர் சாண்டல் சோப் வந்து ரொம்பவே ஃபேமஸான சோப்பு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோப்பை வந்து யூஸ் பண்றாங்க. இந்த சோப்பை தயாரிக்கிற நிறுவனம் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் வந்து இருக்கு. கேஎஸ்டிஎல் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சோப்பை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இதை வந்து விற்பனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுல வந்து தெலுங்கானாவை சேர்ந்த கும்பல் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரிஜினல் மைசூர் சாண்டல் சோப் மாதிரியே டூப்ளிகேட்டை வந்து தயாரிச்சு மார்க்கெட்ல வந்து விற்பனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வந்து கொஞ்ச நாளா இல்ல, கிட்டத்தட்ட பத்து வருஷமா இதே மாதிரி இந்த மைசூர் சாண்டல் சோப்பை வந்து விற்பனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஐநூறு கோடி மதிப்பிலான சோப்பை வந்து இதே மாதிரி விற்பனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. திடுதிப்புன்னு வந்து இந்த மைசூர் சாண்டல் நிறுவனத்துக்கு வந்து சந்தேகம் வந்து வருது. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த கும்பலை வந்து கண்டுபிடிச்சு எப்படியாவது அவங்க கிட்ட அந்த சோப்பு வாங்கலாம்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து சோப்பை வந்து வாங்கியிருக்காங்க. இது மூலமா அவங்கள வந்து ட்ரேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஃபேக்டரியை வந்து ட்ரேஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு வந்து பல்கா வந்து சோப்பு வேணும், ஒரு இருபது லட்ச ரூபா மதிப்பிலான சோப்பு வந்து வேணும், எங்களுக்கு வந்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. இது மூலமா அந்த ஃபேக்டரியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்க போய் செக் பண்ணி பார்த்தல தாங்க நிறைய அதிர்ச்சியான தகவல் வந்து வந்திருக்கு. ஏன்னா இவங்க இந்த போலியான மைசூர் சாண்டல் சோப்பை வந்து இவங்க அதுல மிக்ஸ் பண்ண அந்த சாண்டல் ஆயில் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாவே வந்து பண்ணல, ரொம்பவே புவர் குவாலிட்டியா தான் இந்த சோப்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த சோப்ஸ்ல வந்து நிறைய ஹெவி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தயாரிச்ச இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணி வந்து குளிக்கும் போது நமக்கு கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது மைசூர் சாண்டல் சோப் யூஸ் பண்றவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பண்றது, நம்ம பாட்டுக்கு கடையில போய் மைசூர் சாண்டல் சோப் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். இதுலயும் எவ்வளவு ஃப்ராடு வேலைகள் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இப்ப அதுக்கப்புறம் அந்த ஃபேக்டரியில உள்ள இந்த டூப்ளிகேட் மைசூர் சாண்டல் சோப்ஸ் எல்லாத்தையுமே வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பல கோடி மதிப்பிலான சோப்ஸ் வந்து அங்க வந்து இருந்திருக்குங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துலதான் நம்ம வந்து கவனமா வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சோப்பு இருபது ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா அதே மாதிரி சோப்பை வந்து பத்து ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எப்ப விலை கம்மியா இருக்கு, இந்த சோப்பு அந்த சோப்பு ஒரே மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்து வருதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இது மாதிரிதான் சாக்லேட்ஸ்ல, அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்களை நிறைய ப்ராடக்ட்ஸ்ல வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸை விட கம்மியா டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம விலை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து கவனமா வந்து இருக்கணும். விலை கம்மியா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்காம அந்த இடத்துல நம்ம வந்து யோசிக்கணும். இதே மாதிரி சாக்லேட்டை எப்படி இவங்க மட்டும் வந்து கம்மியா கொடுப்பாங்க, இவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு ஒவ்வொரு பொருளை வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள்ல இருந்து வந்து தப்பிக்கலாம். இல்ல நமக்கு விலை கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்து வந்துடும். அதனால இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கும்போது கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.